இஞ்சாலையுமே ஃபுல்லாக தூக்கணங்குருவி கூடானது அழகிய முறையில் கட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா வயல் நடுப்பகுதியிலே கட்டியிருக்கிற நாடி கிட்ட போய் ஃபுல்லாக காட்டலாக நிலையில் இருக்கி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினமும் ஒரு வயல்வெளியை பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வாய்க்கால் தான் பிரதானமாக வயல் நிலங்களுக்கு நீரை வழங்குகின்ற வாய்க்காலாக காணப்படுகிறது. அப்படியே இந்த வாய்க்கால் அப்படியே நெட்டுக்குமே செல்லுது. பார்த்தீங்கன்னா இதனூடாக சிறிய வாய்க்காலும் வயல் நிலங்களுக்கு நீரை வழங்குது. பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீரானது குறைவாகத்தான் வருது. இந்த வயலானது பார்த்தீங்கன்னா கதிர் வரைஞ்ச ஒரு அழகிய ஒரு வயலாக காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல் நிலங்களாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற இடமானது நீரை வழங்குகின்ற வயல் நிலங்களுக்கு நீரை வழங்குகின்ற ஒரு வாய்க்கால் இடமாக காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையுமே வயலானது கதிர் வரைஞ்சி காய் பருவம் என்று சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வயல் நிலமானது மஞ்சள் நிறமாக காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா அதிகமாக மஞ்சளாகி நெல் மணியானது காய்ந்து காணப்படுமா இருந்தால் வயலெல்லாம் அறுவடைக்கு தயாராகி உள்ளதென நினைக்கல. அதுக்கு பிறகு தான் அப்படியே வயல்லாம் அப்படியே வெட்டுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யானை வாரதால் அப்படியே நூலு இழுத்து கட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் கரண்டு வாரல, இருந்தாலும் யானை வராத நிலைமைக்கு கொண்டு வரணுமன்றதுக்காக இது கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த வயலும் ஒரு அழகிய ஒரு வயலாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் ஃபுல்லாக வயலாகவே இருக்கு. பார்த்தீங்கன்னா இஞ்சால இருக்கிற நெல் வர்க்கமானது சம்பா வர்க்கத்தை சேர்ந்ததாக காணப்படுகிறது.
இந்த வயலுக்குள்ளேயே நடுவிலேயே ஒரு அழகிய மரம் ஒன்று இருக்குது. அதுலேயுமே தூக்கணங்குருவியானது எப்படி கூடு கட்டிக்கிண்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தூக்கணங்குருவியானது விழுந்து கிடக்குது. தூக்கணங்குருவி கூடானது வேறு எந்த தொழில்நுட்பத்தாலையும் கட்ட இயலாத அளவுக்கு அழகாக பின்னப்பட்டு கட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இது மனிதனால் கூட பின்ன இயலாத அளவுக்கு பின்னப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா கிட்ட போய் காட்ட இயலாது. ஏனெண்டா ஃபுல்லாக நெற்பயிர்களாக இருக்கு. அதனாடி பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனில் ஒரு அழகான முறையில் கட்டிருக்கு. இந்த வீடியோ ஆனது உங்களுக்கு எப்படியாவது பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.